அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாரம்பரியமான ஒரு பலகாரம், செட்டிநாட்டு பலகாரம் சுசியம் எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த செட்டிநாடு பலகாரம் ரொம்ப பாரம்பரியமானது. சாப்பிட்றதுக்கு நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு இருக்கும். உள்ளே நல்லா அந்த ஸ்வீட் வச்சு சூப்பராக நல்லா வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த சீயம் வந்து எப்படி செய்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செட்டிநாடு ஸ்நாக்ஸு சீயம் வந்து உங்கள் வீட்டில் ஈவினிங்காக டீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயம் ஒரு டீ டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா திருப்தியும் கிடைக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்டியானது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம சீயம் செய்கிறதுக்கு தேவையான பொருளை எடுத்துக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு ஒரு நூறு கிராம் கிட்டக்க ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு கழுவிட்டு நம்ம வேக வச்சு பாருங்கள், இந்த மாதிரி இந்த பதத்துக்கு நல்லா வேக வச்சு மசிச்சிடணுங்க. நீங்கள் நல்லா பூ போல் வேக வச்சாலே நல்லா மசிச்சு வந்துடுங்க, கரண்டியை வச்சு அமுக்கினாலே. இப்போ நம்ம பேனில் எண்ணெய் எடுத்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அளவான எண்ணெய் பொரிச்சு எடுக்கிறதுக்கு அளவான எண்ணெயை ஊற்றி வச்சுக்கிட்டு நம்ம சீயத்துக்கு உள்ளே வைக்கிற பூரணத்தை வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், கடலைப்பருப்பை நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டு நல்லா வெந்த கடலைப்பருப்பை மசிச்சு எடுத்துக்கிட்டு இப்போ அதோட நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கிறணுங்க. நம்ம நாட்டு சர்க்கரை வந்து கடலைப்பருப்பில் நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம பிசைஞ்சு கொடுத்துக்கிறணுங்க. இதுதாங்க நம்ம சீயத்துக்கு உள்ளே வைக்க போகிற பூரணம். இது வந்து நல்லா சீயம் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஏலக்காவையும் சேர்த்து நல்லா வாசத்துக்கு ரெண்டு ஏலக்காயை தட்டிக்கிட்டு இதோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. பாருங்கள், ஓரளவு உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ, சின்ன சைஸ் வேணுமோ இல்லை பெரிய சைஸு, அந்த அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் இந்த பூரணத்தை உருட்டி எடுத்து வச்சுக்கிறணும். பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே இந்த மாதிரி தனித்தனியாக உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சீயம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாக்கிடுச்சு. நம்ம ஏற்கனவே எண்ணெய் காய வச்சுருக்கோம். இப்போ நம்ம இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கோம். இட்லி மாவு உடனே அரைச்சி உடனே சுடலாங்க. அது கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு கிறிஸ்பினஸ்க்காண்டி சேர்த்துக்கிட்டாச்சு. நம்ம வீட்டில் ஏற்கனவே எப் எப்பயும் நம்ம இட்லி மாவு அரைப்போம்லங்க, அதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தா போதும், இந்த சீயம் சூப்பராக செஞ்சிடலாம். நம்ம ஆட்டின மாவில் புளிக்கெல்லாம் வைக்க தேவையில்லைங்க. உடனே ஆட்டின மாவில் கொஞ்சமாக பச்சரிசி கலந்துட்டு நம்ம பிடிச்சி வச்சுருக்க பூரணத்தை நல்லா இந்த இட்லி மாவில் நம்ம டிப் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சோடனே போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதாங்க. சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். அதே சமயம் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெளியில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே நல்லா அந்த பூரணம் வந்து இனிப்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீட்டில் இருக்க குட்டி பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த சீயத்தை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்ததை கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு அப்படியே திருப்பி போட்டாச்சு. பாருங்கள், ரெண்டு ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் நம்மளுக்கு இந்த சீயம் வந்து ரெடி பண்ணிடுறோம். வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு இருந்தாலே போதும். நம்ம கொஞ்சமாக கடலைப்பருப்பை வேக வச்சுட்டு சர்க்கரை போட்டு கலந்துட்டோம் அப்படின்னா நம்ம இந்த சீயம் செய்கிறதுக்கு எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் ரெடி ஆயிரும். பாருங்கள், வெளியில் எப்படி கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே பார்த்திங்களா எவ்வளோ சாஃப்டாக பூரணத்தோட எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக நம்ம சீயம் ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த சீயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.